அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இது வந்து கமெண்ட் ரிப்ளைக்கான வீடியோ தான். சரி, இந்த கமெண்ட் ரிப்ளை வீடியோ வந்து நான் யூடியூப்ல மட்டும் இல்லை, ஃபேஸ்புக்லேயும் தான் போடுவேன். அதனால ஃபேஸ்புக்கில் இந்த வீடியோ பார்க்குறவங்க கீழே கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான பலன்களை நீங்கள் கேட்டுக்கலாம். இன்னைக்கு கமெண்ட் ரிப்ளைல யார் யாருக்கு பண்ண போறேன் அப்படிங்கிறத முதல்லயே சொல்லிடுறேன். இப்போ யோகநாதன் இவர் வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுத்து பெஸ்ட் டைம் ஃபார் மேரேஜ் அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க, அவருக்கு சொல்ல போகிறேன். அடுத்தது மலபார் பரோட்டா அவருக்குமே, ரேஸ்மா தாமோதரன் அவங்களுக்குமே, அடுத்தது வந்து புவனேஸ்வரி சிவா, இவங்க 4 பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த லைவ்ல வந்து நான் பதில் சொல்ல போறேன். ஓகேவா? சரி, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் யோகநாதன் அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கலாம். அவர் வந்து 28/5/2001 10:05 AM Erode. இவர் பிறந்தது வந்து கடக ராசி, கடக லக்னம், நட்சத்திரம் வந்து ஆயில்ய நட்சத்திரம். இப்போ வந்து திருமணத்துக்கான டைம் கேட்குறாங்க. இப்போ வந்து இங்கே ராசி லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் சனி, ராகு, செவ்வாய் எதுவுமே இல்லை, 7, 8கள்லையும் தொடர்புகள் இல்லை. அதனால கொஞ்சம் விரைவிலேயே திருமணம் நடக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தான். இன்னொன்று வந்து குடும்பாதிபதி சூரியன் வந்து 11ஆம் வீட்டில் குரு கூட சேர்ந்து நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் உச்சபலத்தோட நிற்கிறதும் சிறப்பு தான். அதனால இந்த ஜாதகத்துக்கு விரைவிலேயே திருமணம் நடந்துரு. அந்த திருமணத்துக்கான காலம் எப்போ அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நடந்துட்டு இருக்கிற திசை புதன் திசை பிறக்கும் போது 2013 வரைக்கும், அதுக்கப்புறம் 2020 வரைக்கும் கேது திசை. இப்போ சுக்கிரன் திசை தான் ஓடிக்கிட்டு இருக்குது. சுக்கிரன் திசை ஒரு நல்ல திசை தான். இப்போ சுக்கிரன் திசையில சந்திரனோட புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. சுக்கிரன் திசையில சந்திரன் புக்தி. சுக்கிரன் திசையில சந்திரன் புக்தினா நம்மளுக்கு சுக்கிரன் வந்து 4 11க்கு அதிபதி சுக்கிரன் 9ஆம் வீட்டுல உச்ச பலத்தோட இருக்குது. பொதுவாகவே இந்த 11ஆம் அதிபதி வலுக்கிறது கொஞ்சம் சிக்கல் தான். அதனால கொஞ்சம் காலதாமதம் பண்ணி திருமணம் பண்றதும் கொஞ்சம் நல்லதுதான். இன்னொன்று 7ஆம் அதிபதி நம்மளுக்கு 11ஆம் வீட்டுல சூரியனோட சேர்ந்து நின்றுச்சு. இப்போ சுக்கிரன் திசை சந்திரன் புக்தி, கொஞ்சம் கவனமாக பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணணும். அதை மட்டும் முக்கியமாக நான் இங்கே சொல்லிடுறேன். ஆனால் சுக்கிரன் திசை சந்திரன் புக்தி இப்பவே திருமணத்துக்கான டைம் தான். சந்திரன் முடிஞ்சு அடுத்த வர செவ்வாயில திருமண அமைப்புகள் கம்மி தான். நம்மளுக்கு 6ஆம் வீட்டில் இருக்குது செவ்வாய், 5 10க்கு அதிபதி 6ல செவ்வாய் முடிஞ்சு ராகு. அப்போ சுக்கிரன் திசை ராகு புக்தியில திருமணம் கரெக்டா நடந்துரு. சுக்கிரன் திசை ராகு புக்தியை தாண்ட முடியாது. சுக்கிரன் திசை ராகு புக்தி எப்ப வருது? சுக்கிரன் திசை ராகு புக்தி 2028 பிப்ரவரிக்கு மேல வருது. வயசு கம்மி தான். நம்ம வந்து 2001 தானே பிறந்திருக்கிற, அப்படி வயசு கம்மி தான். அப்போ வந்து நம்ம 2028 பிப்ரவரிக்கு மேல வர ராகு புக்தியில திருமணம் பண்ணிடலாம். திருமண வாழ்க்கை அப்போ சிறப்பாகவே இருக்கு. அப்போ பண்றதுதான் கரெக்டான டைம். சுக்கிரன் திசை ராகு புக்தி 2028 பிப்ரவரிக்கு மேல. ஓகேவா? சரி, அடுத்த கமெண்டை பார்ப்போம். அடுத்தது வந்து வணக்கம் ஐயா, ஐடி துறையில் வேலை தேடி வருகிறேன். அதாவது மலபார் பரோட்டா 1 லட்சம் பணம் கட்டி சேர்வது போல சூழ்நிலை உள்ளது, நம்பி பணம் கட்டலாமா? தயவு செஞ்சு கூறுங்க. சரி, பார்க்கலாம். அதாவது வந்து பணம் கட்டுறது நீங்க, பணம் வாங்குறது வேற ஒருத்தர், அதுக்கு கேரண்டி நானா? சரி, பரவாயில்ல. இது வந்து ஒரு நல்ல கேள்விதான். ஏன்னா வந்து நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னா பணம் கட்டி ஏமாந்துருவோம். அஷ்டம சனியோ ஜென்ம சனியோ நடக்கையில இந்த வேலைகளை செய்யவே கூடாது. அது அரசாங்க வேலைக்கு தான் இந்த மாதிரி பணம் வாங்குவாங்க. ஐடி வேலைக்கும் பணம்னா அது வந்து ரொம்ப யோசிச்சு தான் பண்ணணும். பார்க்கலாம். 7/9/1998, 7/9/1998 2 AM Erode. இவரது வந்து ராசி வந்து கும்பராசி. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம். கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம், மிதுன லக்னம். மிதுன லக்னம் ஐடி துறை அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து புதன் தான். லக்னாதிபதியே வந்து புதனாக இருக்கிறங்காட்டி அது சம்பந்தமா நம்ம போறதுல ஒன்றும் தப்பு இல்லை. இன்னொன்று வந்து பிறந்தது பௌர்ணமிக்கு பக்கத்துல, பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த நாள் பிரதமையில பிறந்திருக்கிற அப்படி. அப்போ புதன் வந்து நல்ல சந்திர அதியோகத்தில் இருக்குது, சுக்கிரனோட சேர்ந்து நிற்குது. அதனால வந்து புதன் சம்பந்தமான வேலை அமைப்புகள் நம்ம பண்ணலாம், தப்பில்லை. இன்னொன்று ஏழரை சனி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் ஜென்ம சனி இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ நடக்கிற தசாபுக்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ சனி திசை நடக்குது ஜாதகருக்கு. சனி திசையில இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற புக்தி குரு புக்தி, கடைசி புக்தி குரு புக்தி ஓடிக்கிட்டு இருக்குது. அடுத்தது புதனோட திசை தான். பொதுவாக புதன் திசை வந்து இவருக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன்னா அது லக்னாதிபதி மூணாம் வீட்டுல நின்று சந்திர அதியோகத்தில் இருக்கிறங்காட்டி இந்த புதனோட திசை ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. இந்த ஐடி, கம்ப்யூட்டரு, இந்த நுணுக்கமான வேலைகள் இதுகெல்லாம் செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். சரி, இப்போ சனி திசையில குரு புக்தி, இப்போ போய் நம்ம பணம் கட்டலாமா? நல்லா விசாரிச்சுட்டு கட்டுங்க. என்னன்னா ஏழரை சனி ஒண்ணுதான் காரணம். ஆனா கட்டலாம். அடுத்த ஒரு புதன் திசை வந்து உங்களுக்கு நல்ல யோக திசை தான். அதனால ஏமாறுறதுக்கான அமைப்புகள் அப்படி ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு 10ல குருவு ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அது பாதகாதிபதி வேலையில செய்யாது, 10ஆம் அதிபதி வேலையத்தான் செய்ய நல்ல வேலையை கொடுக்கக்கூடிய ஒரு டைம் தான். ஜென்ம சனி முடிஞ்சு ஏழரை சனி பாதச்சனியாக ஓடிக்கிட்டு இருக்குது. அதுதான் இங்க கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. பாதச்சனி மட்டும் இல்லைன்னா தாராளமாக கட்டலாம். நீங்க கட்டாமையே விட்டாலும் உங்களுக்கு ஐடியில வேலை கிடைக்கும், நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். பாருங்க, செலவில்லாம பண்ண முடியுமான்னு பாருங்க. அப்படி செலவு பண்றதுன்னா கரெக்டான ஆளு, இதுக்கு முன்னாடி யாராச்சும் பணம் கட்டி அந்த மாதிரி வேலையில சேர்ந்துருக்கிறாங்களாங்கிறது ரிசர்ச் பார்த்துட்டு பண்ணுங்க, தப்பு வராது. அடுத்த வர புதன் திசை யோக திசை தான். ஐடியில நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமுள்ள ஜாதகம் தான். ஓகேவா? நன்றி. சரி, அடுத்த கமெண்ட் பார்ப்போம். அடுத்தது ரேஸ்மா தாமோதரன். இவருக்கு வந்து Thiruvarur, Tamil Nadu. Foreign job and settlement. Foreign job கிடைக்குமா உங்கள் ஹஸ்பண்டுக்கு? My husband time for foreign job. உங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபாரின் ஜாப் கிடைக்குமா, எப்போ லைஃப்பில் செட்டில் ஆவாருன்னு கேட்குறீங்க. ஓகே, பார்த்துடலாம். 30/11/78. இவரது வந்து விருச்சக லக்கணம், விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம். விருச்சக லக்னம், விருச்சக ராசி, அனுச நட்சத்திரம். அமாவாசை என்னைக்கு பிறந்திருக்கிற அப்படி. ஆனால் குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். லக்னத்துல சூரியன், சந்திரன், புதன், செவ்வாய் இப்படி எல்லா கிரகங்களும் இருக்குது. என்ன கேட்டிருக்கிற அப்படி வெளிநாடு அமைப்புகள் நம்மளுக்கு வந்து 12ஆம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறங்காட்டி வெளிநாடு அமைப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும், ஒன்றும் தப்பே இல்லை. ஆனா திசாபுக்திகளின் அமைப்புல தான் இப்போ குரு திசையோ சுக்கிரன் திசையோ இல்லை அதனுடைய புக்தியோ ஓடும்போது வெளிநாடு போக முடியும். ராகு தசா புக்திகள்லையும் போக முடியும். 8ஆம் அதிபதியான புதன் தசா புக்திகள்லையும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ என்ன திசை ஓடுது? இப்போ புதன் திசை இல்லை, கேது திசை இல்லை, சுக்கிரன் திசை தான் ஓடுது. சுக்கிரன் திசையில வெளிநாடு கண்டிப்பாக போக முடியும். சுக்கிரன் திசையில என்ன புக்தி? சுக்கிரன் திசையில நம்மளுக்கு வந்து இப்போ குரு புக்தி முடிஞ்சுதான், ஜூலையோட குரு புக்தி முடிஞ்சுது. அங்கேயே இருந்திருக்கணும், வெளிநாட்டுல தான் இருந்திருப்பாரு, வெளிநாட்டு விட்டு வந்துட்டீங்க, அதுதான் இங்க சிக்கலே. இப்போ சனி புக்தி ஓடுது. சனி புக்தியில சனியுடைய அந்தரங்கம் ஜனவரி வரைக்கும், அதுக்கப்புறம் புதனுடைய அந்தரங்கம். சுக்கிரன் தசை சனி புக்தி, புதனுடைய அந்தரங்கம் ஏப்ரல் 14th வருது. சுக்கிரன் தசை சனி புக்தி, சுக்கிரன் தசை சனி புக்தி நம்மளுக்கு வேலையை சுத்தமா கொடுக்காதுங்க. இது கொஞ்சம் சிரமங்களை தான் பண்ணுங்க. அடுத்த வர ஜனவரிக்கு மேல, ஜனவரி 14th மேல வர புதனுடைய அந்தரங்கம் கொஞ்சம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த டைம்ல எப்படியாவது முட்டி மோதி போயிடணும். போகல அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த சனி புக்தி முடிகிற வரைக்கும் ஒரு நல்ல வேலை, நல்ல வருமானங்கள் கிடைக்கிறதுல சிக்கல்கள் இருக்குது. பொதுவாகவே சனி நிக்கிற வீட்டை கெடுக்கும். இங்க 10ஆம் வீட்டுல ராகு கூட சேர்ந்ததுனால வேலை தொழிலை கண்டிப்பாக கெடுக்கும். சொந்த தொழில் பண்ணலான்னு இப்ப கீது ஏதாச்சும் பண்ணீங்கன்னா அத்தனை காசு நீங்க வெளிநாடு போய் சம்பாதிச்ச காசு எல்லாம் நட்டமாயிரும். சொந்த தொழில் ஆகவே ஆகாது. 10ல சனி நிக்கிறதுனால வேலை தான் கரெக்டு, அதுவும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போக வேண்டியதாக இருக்கு. அடுத்த ஜனவரிக்கு மேல 2026 ஜனவரி 14th மேல தை மாசத்துல இருந்து வெளிநாடு போற அமைப்புகள் இருக்குது. அப்போ முயற்சி பண்ணுங்க, போயிடலாம். ஓகேவா? லைஃப்ல செட்டில்ங்கிறது வந்து சனி புக்தி முடிஞ்சு புதனோட புக்தியில கொஞ்சம் நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் சூரியன் திசை 10ஆம் அதிபதி லக்னத்துல குரு பார்வையில் இருக்கிற சூரிய சந்திரன் திசைகள், செவ்வாய் திசைகள் எல்லாமே குரு பார்வையில் இருக்கிறங்காட்டி அது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. ஓகேவா? சூரியன் சந்திரன் செவ்வாய் திசைகளில் யோக திசை தான் இந்த ஜாதகத்துக்கு, அது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. அது லைஃப்ல நல்லாவே செட்டில் ஆயிடலாம். ஓகேவா? நன்றிங்க. அடுத்தது கடைசியா புவனேஸ்வரி தினேஷ்குமார்.
தினேஷ்குமார் மேரேஜ் பத்தி சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. 16/1/96. இவரது வந்து துலா ராசி, விசாக நட்சத்திரம், லக்னம் வந்து விருச்சக லக்னம். விருச்சக லக்னம். கல்யாணத்தை பத்தி கேட்டிருக்கிறீங்க. கல்யாண வாழ்க்கை ரொம்பவுமே சிறப்பாக இருக்கு. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு ரெண்டாம் வீட்டுல குரு ஆட்சி பலத்தோடு இருக்கிறங்காட்டி திருமண வாழ்க்கையில எந்த சிக்கல்களும் வராது. ஆனாலும் இங்க சுக்கிரன் சனி கூட சேர்ந்துட்டு இருக்குது. அதனுடைய தசாபுக்திகளோடையில கொஞ்சம் சிக்கல்கள் வரத்தான் செய்யும். சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து கொஞ்சம் ஆகாது. நம்மளுக்கு சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து ரொம்ப டிகிரி வித்தியாசம் இருக்குது. இங்க 7 டிகிரி சுக்கிரன், சனி 26 டிகிரி. அதனால 19 டிகிரி வித்தியாசம் இருக்கிறங்காட்டி பெரிய அளவுகள்ல நம்மளுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதனால திருமண வாழ்க்கை நல்லபடியாகத்தான் இருக்கு. இப்ப என்ன தசாபுக்தி ஓடுதுங்கிறத பார்த்துருவோம். இவருக்கு வந்து குரு திசை சனி திசை முடிஞ்சது. இப்போ புதன் திசை ஓடிக்கிட்டு இருக்குது. புதன் திசை ஓடுது. புதன் திசையில சுய புக்தி தான் ஓடு. சுய புக்தி முடிஞ்சு புதன் திசையில கேது புக்தி ஓடிட்டு இருக்குது. புதன் திசையில கேது புக்தி. சரி, புதன் திசை பொதுவாகவே வந்து இந்த விருச்சக லக்கணக்காரங்களுக்கு அட்டமாதிபதியான இந்த புதன் திசை வந்து கொஞ்சம் சிரமங்களை தாங்க கொடுக்கு. சரிங்களா? 96ல பிறந்திருக்கிறீங்க, 29 வயசு ஆயிடுச்சு. கல்யாண வாழ்க்கை இந்த புதன் திசை கொஞ்சம் சிரமங்களை தான் கொடுக்கு. ஏன் அப்படின்னா அது 8 11ஆம் அதிபதி இங்கேல 11ஆம் அதிபதி வேலையை செய்ய பாக்கு, கண்டிப்பா செய்ய பாக்கு. குடும்ப வாழ்க்கையை பிரிச்சு விட்டு ரெண்டாம் தரங்கிற அமைப்புகள் எல்லாம் கொண்டுட்டு போறதுக்கு இந்த புதன் பாக்குங்க. நீங்க கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். இந்த புதன் திசையில கொஞ்சம் மனைவி கூட விட்டு கொடுத்து போனாதான் குடும்ப ஓடு. ரெண்டாம் வீட்டுல குரு ஆட்சி பலத்தோட இருக்குது, குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் ஜாதகத்தை தசாபுக்திக்கு போனேன். தசாபுக்தி 11ஆம் அதிபதி தசை நடக்கக்கூடாது. எப்பயுமே 11ஆம் அதிபதி வலுத்து திருமணத்துக்கு அப்புறம் 11ஆம் அதிபதி வலுத்து தசை நடந்ததுன்னா குடும்ப வாழ்க்கையில சிக்கல் பண்ணி விட்டுரு. அதுவும் இந்த விருச்சக லக்னக்காரங்களுக்கு சிக்கல் தான் பண்ண. மூணாம் வீட்டுல நிக்கிறது வந்து பெரிய இடைஞ்சல்களை பண்ணுமே. சூரியன் செவ்வாய் கூட வேற சேர்ந்து நிக்குது. செவ்வாய் கூட கொஞ்சம் நெருக்கமாவே நிக்கிறது கொஞ்சம் இடைஞ்சல் தான். இங்க 7 டிகிரி, அது வந்து 12 டிகிரி, 5 டிகிரிக்குள்ள செவ்வாய் கூட. 11ஆம் அதிபதியாக புதன் நின்று தசை நடக்கிறதுனால கொஞ்சம் சிக்கல் தான் பண்ணு. இப்போ கேது புக்தி ஓடுது, அடுத்தது சுக்கிரனோட புக்தி, அதுவும் வந்து சனியோட சேர்ந்ததெல்லாம் இப்போ வேலை செய்ய பாக்கு. நீங்க மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா தான் குடும்பம் ஓடு, இல்லைன்னா டைவர்ஸுங்கிற அளவுக்கு போற அளவுக்கு அமைப்புகள் இருக்குது. ரெண்டாம் தாரம் போற அமைப்புகளை இருக்கிறதுனால முதல் தாரம் டைவர்ஸ் ஆகிற அமைப்புகள் இருக்குது. ஆனா ரெண்டாம் தாரம் எல்லாம் அமைஞ்சிரு, அதெல்லாம் உடனே அமைஞ்சிரு. டைவர்ஸ் கிடைச்சதுன்னா உடனே அமைஞ்சு அதுக்கப்புறம் திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு. ஆனா முதல் தாரத்தோடையே நம்ம நின்னுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேவா? விட்டு கொடுத்து போங்க. கொஞ்சம் நகர்றதுக்கு வாய்ப்புகள் வலுவாகவே இருக்குது விட்டு கொடுத்து போனால். ஓகேவா? சரி, ஓகே. இதோட இந்த CommentReply video வந்து முடிஞ்சது. இதே மாதிரி வந்து நான் வாரத்துல 1-2 CommentReply வீடியோக்கள் நான் போட்டுக்கிட்டே வரேன். யார் யாரெல்லாம் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்களை நீங்க பார்க்கறது மூலியமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான நிறைய சந்தேகங்கள் விலகும். ஓகேவா? மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.